அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.03.2024 வெள்ளிக்கிழமை, மதியம் 12:43 வரை சுவாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பாரா வெற்றி கிடைக்கும் நாள். இந்த விஷயத்தில் இந்த வெற்றி நமக்கு கிடைக்கும் என்று நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அத்தகைய வெற்றி இன்று உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு விருப்பமானவர்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்க, அதன் காரணமாக நீங்கள் சோர்வு அடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அநேகமாக அது வீட்டாராக இருக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் யாரிடமாவது சென்று எதை பற்றியாவது நீங்கள் பேசினால், ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து பேசினால் அது நடக்கும். உங்கள் வார்த்தைக்கு இன்று மதிப்பு உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை முதல் ஏனோ சற்று சோர்வு தெரிகிறது. சுறுசுறுப்புக்கு பஞ்சம் ஏற்படலாம். எனவே கூடுமானவரை உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்துணர்ச்சி பெறும் நாள் இந்த நாள். தேன் போன்ற ஒரு இனிய செய்தி, அந்த செய்தியை அடுத்து ஒரு நல்ல பலன், இதன் காரணமாக உற்சாகம் கரைபுரண்டு ஓடும் உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்று சொல்வார்கள். இங்கு பட்டம் பெற வேண்டியது நீங்களாக இருக்க, அந்த பட்டத்தை வேறொருவர் பெறுவது இன்று நடக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இதுவரை பார்த்திராத நபர் கூட இன்று உங்களை பாராட்டி பேசுவார். அந்த அளவுக்கு உங்களது பெருமை 8 திக்குகளுக்கும் பரவும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாள் ஆசை நிறைவேறும் நாள். அந்த ஆசை அநேகமாக சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் எதிர்பாரா செலவீனம் இன்று உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகள் நல்ல செயல்பாடுகள் என்ற பாராட்டுக்கு உரியதாக இருக்கும். இன்று உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று என்ற ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒன்றை நினைத்து ஒரு காரியம் ஆற்ற அது பிரிதொன்றை பெற்றுத் தருவதாக இன்று இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கிறது. தேவையான பணம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையில் இருந்த காசெல்லாம் செலவாகி அதிகமான ஒரு தேவை ஏற்படுகின்ற காரணத்தால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்வில் வெற்றி. ஒரு இடத்திற்கு தகுதியானவர் யார் என்ற ஒரு தேர்வு, அந்த தேர்வு பட்டியலில் நீங்களும் இருக்கின்றீர்கள். இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை, உங்களுக்கு லாபம் தரும் ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு நீங்கள் மறந்துவிடும் நாளாக காட்டுகிறது. கூடுதல் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் காட்டுகிறது. இன்றைய தினம் நீங்கள் ஏதேனும் ஒரு செலவு செய்து ஒரு பொருளை வாங்கினால் அந்த பொருள் தரமில்லா பொருளாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே செலவு செய்ய வேண்டாம். செய்துதான் தீர வேண்டும் என்று சொன்னால் நன்கு ஆராய்ந்து பார்த்து வாங்கவும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சுப விரயம் என்று உங்களுக்கு நடக்கிறது. எந்த செலவினை நீங்கள் செய்தால் மகிழ்ச்சி அடைவீர்களோ அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதுவும் இல்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள். நீங்கள் பெற்ற லாபத்தால் பெருமகிழ்ச்சி அடைவீர்கள் இன்று. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் ஒரு பிரார்த்தனையை செய்வீர்கள். முதலுக்கே மோசம் வரக்கூடாது என்ற பிரார்த்தனையை நீங்கள் செய்ய வேண்டிய அளவுக்கு நிலை உள்ளது. கூடுதல் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வு ஏற்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் பட்டமும் கிடைக்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்த வேலையில் விட்டுப்போன சமாச்சாரங்கள் அவைகளை மீண்டும் ஒரு முறை செய்யும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புண்ணிய காரியம் செய்யலாம். வேண்டியவர்களுக்கு வேண்டிய யோசனையை நல்லபடியாக சொல்லலாம். இன்றைய தினம் ஒரு ஆசிரியரை போல நீங்கள் தென்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை செய்வது எதை விடுப்பது என்பதில் ஒரு குழப்பம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. அமைதியாக உட்கார்ந்து ஆற அமர யோசித்து ஒரு முடிவினை எடுக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாட்டுடன் நீங்கள் இருந்தால்தானே அதை சந்திக்க இயலும், வெற்றி பெற இயலும். எனவே சற்று எச்சரிக்கை உங்களுக்கு தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.